காயத்ரி சேரிட்டிஸ் வாடகை இல்லா இயந்திரம் மூலம் இந்த குளப்பணி நடைபெறுகிறது. குளத்துக்கான அடையாளம் முற்றிலும் மறைந்த நிலையில் திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியரின் அனுமதியுடன் இங்கே அடையாளம்பட்டு எக்ஸ்னோரா அவர்களின் முன்னெடுப்பில் இந்த முயற்சி நடைபெற்று வருகிறது. இதற்கான ஆப்ரேஷன் காஸ்ட் எல்லாமே அடையாளம்பட்டு எக்ஸ்னோரா பொறுப்பேற்றுள்ளது. இந்த மாதிரி நீர்நிலைகள் நம்ம ஐடென்டிஃபை பண்ணி அதை வந்து நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் கொடுக்கணுன்னா இந்த மாதிரி முயற்சிகள், இந்த மாதிரி உழைப்பு, இந்த மாதிரி பொருளுதவி, இது கண்டிப்பாக கான்ட்ரிபியூஷன் இருந்துகிட்டே இருக்கணும். 1,25,000 வாட்டர் பாடிஸ் இருக்குதுன்னு நம்ம சொல்கிறோம். அதெல்லாம் 50%க்கு மேலே டெட் கண்டிஷனில் இருக்குது. இந்த மாதிரி உயிர் கொடுக்கும்போது தான் வாட்டருக்கான சோர்சஸ் அதிகமாக வரும். இன்றைக்கி சுற்றி வீடுங்கள்லாம் இருக்குது, இருந்தாலும் இந்த மாதிரி வாட்டர் சோர்ஸ் இருக்கிற யூனிட்ஸ் வந்து கண்டிஷன் இல்லாமல் இருக்குது. இந்த மாதிரி விஷயங்கள் பொதுமக்களே முன் வந்து அதை செய்யும்போது தான் அந்த வாட்டர் பாடிக்கு நிஜமான உயிர் கிடைக்குது. இன் ஃப்யூச்சர்லேயும் அது சஸ்டைனபுளாக அது காப்பாற்றப்படுது. காயத்ரி சேரிட்டிஸ் அவங்க ஐயா எம்என் காயத்ரி ஐயாவுக்கும், அதே போல் அடையாளம்பட்டு எக்ஸ்னோரா ஆரோக்கியசேகர் ஐயாவுக்கும் அவங்க குழுவினருக்கும் நன்றிகளும் மகிழ்ச்சிகளையும் தெரிவித்துக் கொள்வதில் நீர் எக்ஸ்னோரா பெருமை கொள்கிறது.